வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் காப்போம். அப்படியே இனிய மாட்டு pongal.
விவசாயம் கா விவசாயம் கா
மாடு ஒரு லேடி பால் கறக்கிற மாரி. நல்வாழ்த்துக்கள். இங்கே வந்து விவசாயியை காப்போம் அப்படின்னு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருக்கா? வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் காப்போம். அப்படியே இனிய மாட்டு pongal.
விவசாயம் கா விவசாயம் கா.
மாடு ஒரு லேடி பால் கறக்கிற மாரி. நல்வாழ்த்துக்கள். இங்கே வந்து விவசாயியை காப்போம் அப்படின்னு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருக்கா?